அன்பு சொந்தங்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். தாயின் இந்த ஒரு பொருளை மகளும் சரி மருமகளும் சரி பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இதை மீறியும் பயன்படுத்தினா தீராத கஷ்டம் நம்மை ஆட்கொள்ளும். அம்மா சொத்து அப்படின்னாக்கா பெண் குழந்தைக்கு தான் சேரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை காலங்காலமாக நம்ம பின்பற்றிக்கிட்டு இருக்கோம். அம்மா போட்டிருந்த நகையாக இருக்கட்டும், அவங்க பயன்படுத்தின உடைகளாக இருக்கட்டும், அந்த தாயின் மறைவிற்கு அப்புறம் அவங்களுடைய பெண் வாரிசுகள் எடுத்துப்பாங்க. பெண் வாரிசுகள் இல்லாத வீட்டில் அந்த பொருட்கள் அனைத்துமே அந்த வீட்டிற்கு வந்த மருமகளை போய் சேரும். சொத்து அம்மா பெயரில் இருந்தால் அந்த வீட்டின் பெண் வாரிசுக்கு போய் சேர்ந்திடும். சில பேர் வீடுகளில் பல பெரிய பிரச்சனைகள் கூட வந்த கதையெல்லாம் இருக்குது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். தாய் பயன்படுத்திய அனைத்து பொருட்களும் தன்னுடைய மகளுக்கு மருமகளுக்கு சொந்தமாகும் பொழுது குறிப்பிட்ட இந்த ஒரு நகையை மட்டும் தாயிடம் இருந்து மகளுக்கோ மருமகளுக்கோ கொடுக்கக்கூடாது அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அது என்ன பொருள் அப்படின்னா தாய் அணிந்திருந்த திருமாங்கல்ய குண்டுகள் தான். நிறைய பேர் வீடுகளில் தன் தாய் பயன்படுத்திய தாலி குண்டுகளை அந்த வீட்டின் பெண் வாரிசு எடுத்துப்பாங்க. சில பேர் மஞ்சள் கயிறில் கோத்து மாங்கல்யத்தை கழுத்தில் கட்டிப்பாங்க. சில பேர் சரடு போட்டு மாங்கல்யத்தை அவங்க தங்களுடைய கழுத்தில் போட்டு இருப்பாங்க. இந்த சரடை நீங்கள் பயன்படுத்திக்கலாம், அது தவறில்லை. ஆனால் அந்த குண்டுகளை மட்டும், அந்த தங்கத்தை மட்டும் குலதெய்வ கோவில் உண்டியல்ல போட்டுறது நமக்கு நல்லது. நிறைய பேர் இந்த திருமாங்கல்ய குண்டுகளை கடையில் கொடுத்து மாற்றி புது தங்கத்தை வாங்கிப்பாங்க. அப்படி இல்லைன்னா இந்த தா இந்த திருமாங்கல்ய தங்கத்தை உருக்கி வேறு ஏதாவது ஒரு நகையை செஞ்சு தங்களுடைய வீட்டில் வச்சுப்பாங்க. இப்படி அந்த தங்கத்தை நம்ம மீண்டும் பயன்படுத்துறதுனால அதில் நமக்கு கெடுதல் ஏற்படுமா இல்லையாங்கிற கேள்வி எழுப்புவதை விட அந்த தங்கத்தின் மூலம் நமக்கு எந்த ஒரு நல்லதும் கிடைக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. நிறைய பேர் வீடுகளில் சண்டை சச்சரவு காரணமாக மகள் இருந்தும் அம்மாவின் நகைகள் மருமகளுக்கு போய் சேரும். அதுவும் தவறான ஒரு விஷயந்தான். தாய்க்கு மகள் இருக்கும் பொழுது தாய் போட்டிருந்த நகையை தன்னுடைய மகள் போட்டுக்கிட்டா மட்டும்தான் அந்த தாயினோட ஆத்மா சாந்தி அடையும் அப்படின்னும் ஒரு கருத்து இருக்கு. முடிந்த வரைக்கும் தாய் அணிந்திருந்த திருமாங்கல்ய குண்டுகளை குலதெய்வ கோவிலில் சேர்த்து விடுவது நல்லது. உங்களுடைய குலத்தை விருத்தி செய்வதற்காக உங்கள் வீட்டிற்கு ஒரு பந்தத்தை ஏற்படுத்தி தருவதற்கு பாலமாக இருப்பது இந்த திருமணம், இந்த திருமாங்கல்யம். குலம் விருத்தி அடைய காரணமாக இருந்த அந்த பெண் அணிந்திருந்த திருமாங்கல்யத்தை குலதெய்வ கோவிலில் சேர்ப்பது நல்ல பலன்களை கொடுக்கும். நம்பிக்கை உள்ளவங்க இதை நீங்கள் பின்பற்றலாம். அதனால் தாய் பயன்படுத்தின எந்த ஒரு பொருளையும் எந்த பொருளை எடுத்துக்கிட்டாலும் சரி, ஆனால் இந்த திருமாங்கல்ய குண்டுகளை மட்டும் நம்ம தவிர்க்கிறது நம் குடும்பத்திற்கு நல்லது. அது மட்டும் இல்லாமல் நம் வீட்டில் இறந்து போனவர்களுடைய நகைகளை வந்து மற்றவர்கள் அணிந்துப்பாங்க. அதுவுமே தவறான விஷயம். பாரம்பரிய நகைகளை நீங்கள் அப்படியே போடுறதை விட இப்போ வந்து அவங்க பயன்படுத்தின உடைகளை வேணால் யாருக்காவது நம்ம தானமாக கொடுக்கலாம். ஆனால் பாரம்பரியமாக நகைகள்னு இருந்துகிட்ருக்கோம் இல்லையா, அந்த நகையை அவங்களுக்கு அப்புறம் வீட்டில் உள்ள முன்னோர்களுக்கு, அவங்க மாமியாரோ இல்லை அவங்க பாட்டி, இப்படி அவங்களுடைய நகை நமக்கு வந்திருக்கும் பொழுது அந்த நகையை மஞ்சள் தண்ணீரில் நல்லா கழுவிட்டு கல்லுப்பில் வச்சிடணும். கொஞ்ச நேரம் கல்லுப்பு வச்சதுக்கப்புறமா அதை எடுத்து பயன்படுத்துவது தோஷம் எதுவும் ஏற்படாமல் இருக்கும். இதையும் நம்ம பயன்படுத்தி இதை வந்து நம்ம பின்பற்றி வந்தோம் அப்படின்னா நமக்கு எந்த ஒரு சிக்கலும் வராது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி இந்த விஷயங்களெல்லாம் பயன்படுத்துவது நம்ம குடும்பத்திற்கும் நமக்கும் நல்லது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இதையும் நீங்கள் பின்பற்றி பாருங்கள். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.